எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் பகல் பத்து உற்சவம் ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி காலம்பர் ஐந்து முப்பது மணிக்கு பரமபத வாசல் திறப்பு நடைபெற இருக்கிறது. வாய்ப்பு இருக்கிறவங்க அவசியம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து சேவிங்க. சரி, நம்ம இப்பொழுது பகல் பத்து மண்டபத்தில் நடைபெறக்கூடிய திருவாராதனங்கள்லாம் வீட்டில் இருந்தபடியே நம்ம சேவிக்கலாம். வாங்க சேவிப்போம். எல்லோரும் வீட்டில் இருந்தபடியே நம்ம தாயாரோட திருவாராதனம்லாம் ரொம்ப நல்லா சேவிச்சோம். இந்த சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதெல்லாம் ரொம்ப அழகாக அனுபவித்து சேவித்தோம். தினமுமே இங்கே வந்து அரையர் சேவை நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி, பகல் பத்து, ரப்பத்து அப்பெல்லாம் அரையர் சேவை ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க அவசியம் ஒரு முறை ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நேரில் வந்து அரையர் சேவையை அனுபவித்து சேவிக்கணும். அதில் இருக்கிற அந்த சந்தோஷத்தை தாயார் எப்படி அனுபவித்து சேவிக்கிறா, அப்பொழுது தாயார் அது திருமுக மண்டலத்தில் எப்படியெல்லாம் அந்த மாற்றங்கள் ஏற்படுது, அதெல்லாம் வந்து நேரில் பார்க்குறப்ப இன்னுமே ரொம்ப நன்னா இருக்கும். அது அவசியம் ஒரு முறை வாய்ப்பு இருக்கிறவங்க நேரில் வந்து சேவிங்க. அடுத்ததாக இன்றைய பாசுரம் பார்க்கலாம். இன்றைய திருப்பாவை பாசுரம்.
பாசுரம் பதினாலு. உங்கள் புலக்கடை தோட்டத்து வாவியுள். தாயார் சொல்றா, தோழியை எழுப்புறா, உங்க வீட்டுக்கு பின்னாடி பாரு. பொதுவாகவே தோட்டங்கள்லாம் நிறைய இருக்குமா அந்த காலத்துல. இந்த காலத்துலயுமே த இப்படிதான் வீடுகள் இருக்கணும். அதாவது ஒரு வீடு எந்த அளவுக்கு அமையப்பட்டிருக்கிறதோ அதற்கு ஈக்குவலா பின்புறம் வந்து தோட்டமும் அமையணுமா. தாயார் அந்த காலத்துல அப்படிலாம் அமைஞ்சிருந்திருக்கு. தாயார் சொல்றா, அந்த தோட்டத்துல வந்து நிறைய காய்கறிகள், செடிகள் எல்லாமே இருக்கு, எல்லா வகையான மரங்கள் எல்லாமே இருக்கு. அன்றாடம் ஆஹ் நம்மளுக்கு த உணவுக்கு தேவையான காய்கறி எல்லாமும் அந்த வீட்டு தோட்டத்துல நிறைய நிறைஞ்சு இருக்கான். அப்ப வேற எங்கேயும் இல்லை, உன்னோட தோட்டத்திலேயே நீ பாரு. செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து. செங்கழு நீர்னு ஒரு அழகான ஒரு தாவரம். அது வந்து கரெக்டா சூரியன் உதிக்கிறப்பதான் நம்ம என்ன செய்யுமா, அந்த இது வந்து மலருமா. அது மலர்ந்தாச்சு. அந்த அதுவும் வேற யார் வீட்டு தோட்டத்துல இருக்கிறதையாவது சொன்னாலாவது நீ நம்பாம இருக்கலாம். அது உன்னோட வீட்டு பின்புறத்துல இருக்கிற தோட்டத்திலேயே தான் அந்த அந்த தாடகத்துல என்ன இருக்கான், அந்த செங்கழு நீர் மலர்ந்து ஆம்பல் மலர்கள்லாம் தலை கவிழ்ந்திருக்கான். ஆம்பல் வாய் கூம்பினகான். அதாவது இந்த ஆம்பல் வந்து என்ன செய்யுமா, ஆஹ் பொழுது விடிஞ்சிருச்சுன்னா பொழுது விடிய விடிய இந்த ஆம்பல் என்ன செய்யுமா, சுருங்கிடுமா, கூம்பி போயிடுமா. அந்த ஆம்பல் மலர்கள்லாம் என்ன செய்யுது, பொழுது புலர்வதை உணர்ந்து அதை என்ன செய்யுது, கூம்பிடுச்சு. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். செங்கல் பொடிக்கூரைன்னு என்ன சொல்றா, காவி உடை தரித்த அப்படின்னு சொல்றா. செங்கல் அப்படின்னா அந்த செங்கல் போல, செங்கல் பொடி என்ன கலரோ அந்த மாதிரி காவி உடை தரித்த தவ யோகிகள்லாம் என்ன செய்யறாங்க, கிளம்பின்னு இருக்காங்க. வெண்பல் தவத்தவர் அப்படிங்கிறா. பெருமாளை நித்தியம் பூஜை செய்யக்கூடியவர்கள் வந்து என்ன செய்ய, வாயை மிகவும் சுத்தமாக வைத்திருக்கணுமா. அதாவது பெருமாளை பத்தி நாராயணா நாமங்கள் சொல்றப்ப என்ன செய்யணுமா, வாய் சுத்தம் ரொம்ப முக்கியம். அவங்க வந்து தன்னது வந்து அஹ் புற அழகில் வந்து அவங்கள வந்து கவனம் செலுத்தாட்டினா கூட தனது ஆடைகள் வந்து ரொம்ப வண்ணமயமா இருக்கணும் அப்படிலாம் வந்து கவனம் செலுத்த மாட்டாங்களாம். ஆனா வந்து நித்தியம் அனுஷ்டானம், அதாவது குளிச்சு முடிச்சுட்டு அந்த பல்லெல்லாம் ரொம்ப சுத்தமா வச்சிருப்பாங்களாம். வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். அவங்க திருக்கோவில் நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க சங்கிடுவான்னு சொல்றா. இந்த இடத்துல சங்கிடுவான் போதந்தார்னு அந்த சங்கிடுவான்னா சாவியை சொல்றான். அந்த திருக்கோவிலோட சாவிகளை எடுத்துட்டு போறாங்களாம். அவ்வளவு பெரிய கோவில் இல்லையா, வடபெரும் கோவிலுடையான் கோவில் சன்னதி சாவிலாம் ரொம்ப பெருசா இருக்கும் இல்லையா, பெரிய கோவில் இல்லையா. அந்த சாவி என்னது, அவங்க தோல்ல போட்டிருக்கிறப்ப அந்த தா அவங்க நடந்து போறப்ப அந்த சாவி என்னது, அந்த சாவிகள்லாம் சத்தம் போடுறது. அந்த சாவி சத்தம் கூட கேட்கலையா? அவங்கெல்லாம் கோவில் திறக்கிறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்களே, அந்த சாவி சத்தம் கூட உனக்கு கேட்கலையா?
இப்ப அந்த வடபெருங்கோவிலுடையான் கோவிலை திறந்ததுமே சங்குநாதம்லாம் இசைக்கப்படுகிறது. அந்த நாதம் உனக்கு கேட்கலையா? அது கேட்டும் கூட நீ தூங்கிட்டு தான் இருக்கியா? எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய். நீ என்ன சொன்ன? எல்லோரும் பாவை நோன்பு இருக்கும்னு சொன்னதுமே நான் தான் முதல்ல எல்லாரையும் எழுப்பிடுறேன், நீங்க எல்லாரும் தூங்கி போயிடுவீங்க, நான் வந்து என்ன செய்யறேன், கரெக்டா அவங்க எல்லாரையும் எழுப்பிடுவேன்ல வாய் பேசினையே. தாயார் ஃப்ரெண்டுகிட்ட அவ்வளோ அழகா பேசுறாளாம் தோழிட்ட, நீ அப்படிலாம் வாய் பேசினேல்ல, நான் தான் முதல்ல எந்திரிச்சிருவேன், அது மட்டும் இல்லை உங்க எல்லாரையுமே நான் தான் எழுப்பியே விட போறேன்னு சொன்னியே, அப்படிலாம் சொல்லிட்டு இப்படி நீ தூங்கிட்டு இருக்கியே, எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் அப்படிலாம் வாய் பேச்சு பேசினையே, அவ்வளவு சிறப்பா பேச்சுக்கள்லாம் பேசிட்டு கொஞ்சம் கூட உனக்கு இவ்வளவு தூரம் நம்ம பேசிட்டு நம்மளே இப்படி தூங்குறோமே, சொன்ன சொல் காப்பாத்தாம இப்படி இருக்கோமேன்னு உனக்கே அது கூச்சமா இல்லையா அப்படின்னு கேட்கிறாளாம். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன். அவ்வளவு அழகா நம்ம பெரிய பெருமாளை தாயார் அப்படி வர்ணிச்சு ரசிச்சு சொல்றா. சங்கொடு சக்கரம் தடக்கையன், பெரிய கைகளை உடையவரா நம்ம வடபத்திர சாயி எப்படி இருப்பார்? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து அவசியம் வடபத்திர சாயியை போய் சேவிங்கோ. அப்படி நல்லா கை நல்லா பெருசா இருக்கும், பெருமாள் அப்படியே சம்முன்னு படுத்துன்னு இருப்பார், பெரிய பெருமாளா இருப்பார். அவரை பார்த்து தாயார் சொல்றார், அவ்வளோ பெரிய பெருமாள் பெரிய கைகளை வச்சுன்னு இருக்கார். யாருக்கு? நமக்கெல்லாம் கிருப பண்றதுக்காக தான் அவருக்கு கை அவ்வளோ பெருசா இருக்கான். நமக்கெல்லாம் என்ன செய்யணும்? கிருப பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அங்க என்ன செஞ்சிருக்கார்? பங்கைய கண்ணனை, தாமரை மலர் போன்ற கண்ணா. நம்ம வடபத்திர சாய்க்கு கண்ணு நல்லா அழகா இருக்கும், நல்லா அகலமா அவ்வளவு அழகா இருக்கும் அந்த கண்ணு, தாமரை மலர் போல இருக்கான். அவனை பாட வேண்டாமா? அந்த பெருமானை நம்ம பாட வேண்டாமா? நோன்பு இருக்கோன்னு சொன்னோமே, எதற்காக? அந்த வடபெருங்கோவிலுடையான் பெரிய பெருமாளை நம்ம என்ன செய்யணும்? நாராயணா கோவிந்தான் அவனோட நாமங்கள் சொல்லி பாடுறதுக்காகத்தானே. அதெல்லாம் பாடாம இப்படி இப்படி தூங்கிட்டு இருக்கலாமா அப்படின்னு சொல்லி தோழியை பார்த்து என்ன செய்யறாளாம் தாயார்? கேள்வி கேட்கிறாளாம். தாயார் குழந்தை தானே, ஒரு பத்து வயசு பொண்ணாக இருக்கும்போது தானே இந்த மார்கழி நோன்பெல்லாம் மேற்கொள்றா. அப்ப தாயார் சொல்றாளாம், இங்க பாரு, தோழியெல்லாம் கூப்பிட்டு சொல்றாளாம், பத்து வயசு குழந்தைகள் ஒண்ணுக்கு ஒண்ணு பேசும்போது, சே நீ அப்படிலாம் நீங்க சொன்னேல, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா அப்படின்லாம் கேட்கணும் இல்லையா? அதே மாதிரியே தாயார் அழகா கேட்கிறாளாம் தோழியை பார்த்து, எல்லாருக்கும் முன்னாடியே வந்துருவேன், உங்க எல்லாரையெல்லாம் நானே எழுப்புவேன் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இப்படி பொழுது புலர்வது கூட தெரியாம இப்படி தூங்கிட்டு இருக்கியே அப்படின்னு கேட்கிற விதமாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல்ல தாயார் சொல்றா, கொடுத்த வாக்கை தவற விடக்கூடாதுன்னு சொல்றா. வாக்கு கொடுப்பது ரொம்ப ஈஸி, நான் உனக்கு அது பண்ணிடுவேன் இது பண்ணிடுவேன் அப்படிலாம் ஈஸி. ஆனா அதை என்ன செய்ய, காப்பாற்ற முடியுமான்னு நம்ம தெரிஞ்சு பேசணுமா. இந்த தோழி என்ன செய்யறா, நான் முதல் நாளே எந்திரிச்சிருவேன் அப்படின்லாம் சொல்றா. ஆனா நம்மளால முடியுமா இல்லை என்ன நீங்களாவது வந்து எழுப்புங்க அப்படின்னாவது சொல்லிடுக்கணும். அவ என்ன சொல்றா, நான் தான் முதல்ல எந்திரிப்பேன், அவங்க எல்லாரும் எழுப்பி விடுவேன் அப்படின்லாம் வாய் வந்து பேசினா இல்லையா? அதனால கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுமான்னு நம்ம என்ன செய்யணுமா, தெரிஞ்சு பேசணுமா. வாக்கு கொடுத்துட்டு பிறரை என்ன செய்யக்கூடாதான், ஏமாற்றக்கூடாதான்.
தாயார் சொல்றா, ஒண்ணு வாக்கு கொடுக்கணும், கொடுத்தா கொடுத்த வாக்கு காப்பாத்துற மாதிரி நடந்துக்கணும். நம்ம நாக்கு சரியானதை மட்டும்தான் பேசணும். நம்ம நாக்கோட வேலை என்னன்னா அந்த நாராயணனோட நாமம் சொல்றதுதான், அந்த பெரிய பெருமாளை போற்றி பாடுறதுதான் நம்ம நாக்கோட வேலை. அதைத்தான் செய்யணும் அப்படின்னு இந்த பாடல் நம்மளுக்கு உணர்த்துறது. இதுதாங்க இந்த திருப்பாவையோட கருத்தா அப்படின்னா இல்லைங்க, இன்னும் நிறைய குருநாதர்லாம் சாதிச்சிருக்காங்க. அடியே அவங்க சொன்னதுல புரிஞ்சதை மட்டும்தான் உங்க கூட பகிர்ந்திருக்கேன். குற்றம் குறைகள் இருப்பின் அடியேனை மன்னிக்கவும். இன்றைய திருப்பாவை பாசுரத்துக்கு ஏற்றபடி ஓவியத்தை அத்தனை அழகா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து அலமேலு ரங்கராஜன் அத்தனை அழகா நம்மளுக்காக வரைஞ்சி கொடுத்திருக்காங்க. நன்றி அலமேலு ரங்கராஜன். அடுத்ததாக இன்றைய திருப்பாவை பாசுரம் ஓவிய கோலங்கள்லாம் பார்த்தோம் இல்லையா? அடுத்ததாக மார்கழி கோலங்கள்லாம் பார்க்கலாம் வாங்க. இன்றைய மார்கழி கோலங்கள் பகுதியில் தஞ்சாவூர்லேருந்து சுபாசாமி அவங்க வரைந்து அனுப்பிய ஒரு அழகான வண்ண கோலத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே அழகா அந்த ரங்கோலி அழகா தாயார் சொன்னாலே அந்த செங்கல் நீர் மலர்ந்தது போல ஆம்பல் மலர்கள்லாம் கூமினது போல இரண்டு மலர்களையும் ஒருங்கிணைந்து பார்ப்பது போல ஒரு அழகான ரங்கோலி ரொம்பவே நல்லா இருக்கு. நன்றி சுபாசாமி. அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் அம்பத்தூர்ல இருந்து நம்ம பத்மாவதி ராஜகோபாலன் அனுப்பிய ஒரு அழகான வண்ண கோலத்தை தான் பார்த்துருக்கோம். அவங்களுமே ஒரு அழகான ஒரு பூக்கோலத்தை தான் இன்றைய பாசுரத்துக்கு ஏத்தாப்புல பூக்கோலம் தான் வரைஞ்சு அனுப்பியிருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. நன்றி பத்மாவதி ராஜகோபாலன். அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் ஆர் ஆர் நகர்ல இருந்து நம்ம ஈஸ்வரி செல்வம் அவர்கள் அனுப்பிய ஒரு அழகான ரங்கோலியை தான் பார்த்துட்டு இருக்கோம். தாயார் வந்து அந்த பெருமாள்கிட்ட யாரை தூது அனுப்பினான்னா கிளியை தானே தூது அனுப்பினா, அது அழகா தாயாரோட திருக்கையால தூது அனுப்புற மாதிரி அத்தனை அழகா ரங்கோலியில கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. ரொம்ப மிக்க நன்றி ஈஸ்வரி செல்வம். அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து நம்ம அலமேலு ரங்கராஜன் அவர்கள் அனு வரைந்து அனுப்பிய ஒரு அழகான மார்கழி வண்ணக்கோலம் தான் பார்க்குறோம். இன்றைய பாசுரத்துக்கு ஏற்றபடி ஒரு அழகாக மலர்ந்த பூக்கள், செங் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்துன்னு தாயார் சொன்னாலே அது போல அழகான மலர்ந்த பூக்கள், ஆம்பல் வாய் கொம்பினக்கான்னு சொன்னாலே அது போல அழகாக அந்த மொட்டுக்கள்லாம் எப்படி அந்த ஆம்பல் மலர் போலயே அந்த மொட்டுக்கள்லாம் எப்படியா கூம்பி இருக்கா அதெல்லாம் உணர்த்தும் விதமாக அத்தனை அழகாக கோலம் வரைஞ்சு கொடுத்துருக்காங்க. மிக்க நன்றி அலமேலு ரங்கராஜன் மாமி. இன்றைய திருப்பாவை பாசுர பாடல் கலைவளர்மணி உமா சந்திரசேகர் அவர்களோட குரல்ல கேட்கலாம் வாங்க.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான். செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான். செங்கற்பொடி கூரை வெண்பல் தவ தவர், செங்கற்பொடி கூரை வெண்பல் தவ தவர் தங்கள் திருக்கோயில் தங்கிடுவான் போதந்தார் தங்க திரு கோயில் தங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும். நங்காயெழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய், நங்காயெழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன். பங்கைய கண்ணானை பாடலோரம் பாவாய், பங்கைய கண்ணானை பாடலோரம் பாவாய், பங்கைய கண்ணானை பாடலோரம் பாவாய்.
இன்றைய தினம் மார்கழி மாதம் ரொம்பவே சிறப்பாக பகல் பத்து மண்டபத்தில் நடைபெற்ற திருவாராதனெல்லாம் சேவிச்சோம். இன்றைய திருப்பாவை பாசுரம் விளக்கம், ஓவியம், கோலம் எல்லாமே பார்த்தோம். திருப்பாவை பாடல் ரொம்ப அழகாக கேட்டோம், பாடெல்லாம் ரசித்து கேட்டோம். நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி. அனைவருக்கும் வைகுண்ட ஏகாதசி தின வாழ்த்துக்கள். எல்லோரும் ஏன் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கோம், ஏன் அதை ஸ்ரீவில்லிபுத்தூரில் போய் பார்க்குறது ஏன் சிறப்பு அப்படிங்கிறதெல்லாம் நாளைய தினம் நம்ம அனுபவித்து சேவிப்போம். கூடியிருந்து குளிர்ந்தேலோரம் பாபாய் நம் தாயார் சொன்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. எல்லோருக்கும் குறையொன்றுமில்லாத கோவிந்தனது அருளும் ஆண்டாள் பெரிய பெருமாளது அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கணும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எல்லோருக்கும் நன்றி. இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே விசிபிள் ஆகும். குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.